ராமு, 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 இங்கே வாடா. ஐயோ, நாய் நல்லா கடிச்சிருச்சே. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? ஐயா பெரியவரே, இங்கே வாங்க வாங்க. என்னம்மா? என் ஆட்டுக்குட்டியை அந்த நாய் கடிச்சிருச்சியா? அப்படியா? ஏம்மா, ஆட்டுக்கடிக்கு நாய் கடிச்சிருச்சுன்னா நாய்க்கடிக்கு நம்ம நல்ல முத்து தாம்மா. இங்கேருந்து நீங்கள் கொஞ்சம் தூரம் போங்க, நம்ம பக்கத்து ஊர் தான், அவர் நல்லா பார்ப்பாரு. ஏம்மா, உடனே அழைச்சிட்டு போ, இந்த பாதை வழியே போ, இல்லைன்னா நான் ஆட்டுக்குட்டிக்கு பைத்தியம் பிடிச்சிட போகுது. அப்படியா? சரிங்க, போகிறேன். வாம்மா. என்னம்மா ஆட்டோட வரேன்? அசலூரா? ஆமாங்க ஐயா, ஒரு நாய் என் ஆட்டை கடிச்சிருச்சு. இந்த வட்டாரத்தில் இந்த நல்ல முத்துவை விட்ட வேற வைத்தியர் எங்கே இருக்காங்க? யாரும் கிடைக்க மாட்டாங்க. உனக்கு எதுவும் இல்லையேம்மா? ஐயா, எனக்கு எதுவும் இல்லை, ஆட்டுக்குட்டிக்கு தான். சரி, ராமு ராமுன்னு கூப்பிடுற, அது யாரும்மா? ஆட்டோட பேர் தான் ராமு. ஓ, ஆட்டுக்கு ராமுன்னு பேர் வச்சிருக்கியா? சரி சரி, அதான் நல்லா கொழு கொழுன்னு வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்க. அடடே, ஆமாம், எவ்வளோ பெரிய கடி. ஆமாம்மா, பலமாக தான் நாய் கடிச்சிருக்கு. நாய்க்கும் நல்ல கடிதாங்க. சரி சரி, நான் ஆட்டுக்கு போடுறேன். சரி, ராமுவை பற்றி நீ எதுக்கு கவலைப்படுற? நாய்க்கடி நல்ல முத்து இருக்கிற வரைக்கும் ஒன்றும் ஆகாது ராமுக்கு. இங்கே பாரு, இந்த பச்சையில் கொஞ்சம் கொஞ்சம், அப்புறம் அந்த துணியில் ஒன்றே ஒன்று, அவ்வளோதான். இங்கே பாருமா, இதை இதில் வச்சு இந்த பச்சைலை இந்த காலில் இப்படி கட்டணும், புரிஞ்சுதா? ஏம்மா, இதே மாதிரி 5 நாளைக்கு நீ தொடர்ந்து வரணும். அப்படி வந்து கட்டிட்டேன்னா சீக்கிரமாக குணமாயிரும். ஐயா, 5 நாளைக்கு தினமும் வரணுமா? ஆமாம்மா, 5 நாளைக்கு தொடர்ந்து கட்டணும். ஒரு நாள் கூட கட்டலைன்னா ஆடு மேமன்னு கத்தாது, நாய் மாதிரி தான் கத்த ஆரம்பிச்சிரும். நாய் மாதிரியே குரைக்கும், கடிச்சது வெறியோ சரியோ. ஆ ஐயா, 5 மைல் தினமும் வந்தா ஏன் பொழப்ப யாரையா பார்க்கறது? அம்மா, உனக்கு அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி தம்பி யாருமே கிடையாதா? வைத்தியரையா, இந்த ஆட்டை தவிர எனக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கோ அன்பாக பேசுகிறதுக்கோ யாரும் கிடையாது. நான் ஒரு அநாத வைத்தியரையா. இங்கேருந்து மேட்டுப்பட்டிக்கு போகணும், 5 மைல் தூரம். எப்படிங்கய்யா டெய்லி வர முடியும்? அதுவும் நான் பொம்பளை பிள்ளை. என்ன கவுளி அடிக்குது? வைத்தியரையா, யார் இந்த பள்ளி? பள்ளி இல்லைம்மா, இந்த ஊர்லேயே பெரிய புள்ளி நான் தான். அது சரி. ஓ கதையை கேட்டு எனக்கே ரொம்ப வருத்தமாக ஆயிடுச்சுமா. ஓ அப்படியா? ஆடு நனையுதேன்னு ஓனாய் வருத்தப்பட்டுச்சான். நீங்கள் எதுக்கு வருத்தப்படணும்?
என்னையா அங்கே சிரிப்பு? ஓனாய் இல்லைம்மா, இது நல்ல நாய் தான். நான் இந்த ஆட்டுக்கே கொடை பிடிப்பேன். என்னையா சொல்கிற? உனக்கு ஆதரவாக இருக்கிற இந்த ஆட்டுக்குட்டிக்கு நான் கொடை பிடிப்பேன். ஏம்மா நீ இங்கேயே இருக்கியா? இந்த ஊர்லேயே உனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி தரேன். உன்னோட வைத்திய செலவுக்கும் ஆகும், இந்த ஆட்டோட வைத்தியத்துக்கும் ஆகும். என்ன வைத்தியரையா, இவனை நம்பலாமா? ஏம்மா இவனோட எஸ்டேட்டில் ஒரு 40-50 பொண்ணுங்க வேலை பார்க்குறாங்க, அது உண்மைதான். ஆனால் இந்த சில்லற விஷயத்தில் இவனை நீ நம்பாமல் இருக்கிறதாம்மா ரொம்ப நல்லது.